கம்மா கரை இருக்கு,
கம்மா கரை இருக்கு,
சத்திரக்குடி ரோடு இருக்கு,
சத்திரக்குடி ரோடு இருக்கு, நடந்து போக வேணாம்,
நடந்து போக வேணாம், ராமேஸ்வரம் வண்டி வந்துருமா,
ராமேஸ்வரம் வண்டி வந்துருமா.
அடி என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்,
என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ரிமோ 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 ரிமோ.
காதல் யானை வருகிறமோ, முத்த தந்தத்தில் முட்டு வர்றமோ, அத்தனை இதைகளுக்கு பத்திரமோ, சைன் போட்டுறமோ.
கண்டாலுமே எனக்கு சைக்கிளோட தெரியாது.
காலு எட்டலையா?
ஜெயா, எனக்கு ஒரு உதவி செய்றியா?
அட காலு எட்டலையா? என்ன பண்ணணும்?
அப்படியே தள்ளி விடு. டேய்
ருக்குமணி வண்டி வருது,
மருதமணி வண்டி வருது.
பாத்தியா, டயரை கொண்டு வந்து அண்டாவில லீக் ஆகுதுன்னு பார்க்க போறேன்.
அங்கடா வண்டிய தள்ளுங்கடா, வந்து இந்த குண்டிய தள்ளுங்கடா. ஓரம்போ ஓரம்போ போடு போடு.
ஜெயா, ஏய் இருடா, எரசல் அடிக்காம. தம்பி விழுந்தேன்னா சூத்தரிச்சு போய் நான் சொல்லக்கூடாது.
ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு
கீரை முட்டைக்கு கண்ணு தெரியல. நான் பொப்பல அவதாட்டா.
ஹாய் ப்ரோ.
ஜெயபிரியா ஜெயபிரியா முன்ன உட்காருங்க.
இம்புட்டு நேரம் கண்ணு தெரியாம தான் பேசிக்கிட்டியா?
ஜெயபிரியாவ முன்னால உட்கார வச்சு டபக்கு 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 டபக்கு.
முன்னால இல்ல பாஸ், பின்னால.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? உன் கம்மாயில எறா பொட்டியை போடலாம்ன்றேன்.
வா வா வா.
ஏய் ஒரு ரவுண்டு போகாத, ஒன்னே ரவுண்டு ஆக்கிடுவேன்.
ஓரம்போ ஓரம்போ.
அடே கிருத்திரம் பிடிச்சவளே, நிக்காதடா, விழுந்து வீட்டுக்கு போற புடதை அந்த போடா போடா.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சே உண்ணாமலை.
அண்ணாமலை அண்ணாமலை.
நான் தப்பா பாடுறேன்னா இல்ல அவர் தப்பா பாடுறாரா? அண்ணாமலை அண்ணாமலை.
சைக்கிள் நிப்பாட்டி வாங்க ப்ரோ. ப்ரோ சைக்கிள் நிப்பாட்டி வாங்க. இவன் ஆட்டம் எதுல போய் முடிய போதுவார். ஏறியாய் அப்படி டுருன்னு வரும்போது நீ லேசா காலை எடுத்துக்க, போய் சேர்ந்துருவேன்.
அவர் போய் சேரக்கூடாது, நான் போய் சேர்ந்துருவேன்.
அண்ணே பெட்டினே
எங்க? நான் பின்னாடி உட்காந்துக்கவா?
ருக்குமணி பின்னால உட்கார வச்சு
மதுரை டவுன் எல்லாம் அழகா சுத்தி வருவேன்.
அவன் ஜெயா ஏ நீ ஒரு பரவத்தை சக்காலத்தே தரப்ப போல இங்கே வா. அவன் என்ன சொல்கிறான்னா, ருக்குமணியே வண்டியில் உட்கார வச்சு வாங்க பின்னாடி இருக்க ஜிமுனு முடியும் அவன் சொல்கிறேன். அவன் சொல்கிறேன், அவன் ஜிமுனு முடிய எடுத்து காங்கிரீட் போடணுன்றான்.
அவன் எப்படி அப்படி சொன்னியா?
சொன்னேன், ஜல்லி எடுக்கத்தான் போயிருக்கேன்.
புரியா?
ஜல்லி எடுத்து கலவையோடு போட்டு லேசாக வெற்று முட்டை இறுக்கி விடணுன்றான்.
ஆத்தாடி, நீ என்னை கொல்ல பாக்குற.
நான் ஏதாவது செஞ்சேனா ஜெயா?
இல்ல மாமா, நீங்க வந்து டீசெண்டா நடிக்கிறீங்க.
அவன்கிட்ட மட்டும் கம்பெனி கொடுக்காத, கொடுத்தேன்னா நிறையா பொம்பளையே அவன் இது பண்ணியிருக்கேன்.
இது பண்ணிருக்க.
பாத்தியா பாத்தியா சிப்பி பாரு நாய் உன் உப்பு கொண்டதுக்கு வந்துருச்சு பாத்தியா?
முண்டைக்கு கண்ணே தெரியல, அது எப்படி போய் அதை பண்ணிருப்பேன். உப்பு கொண்டதுக்கா? இங்க வா.
உப்பு கட்டம் தொண்டைக்கு நல்லது.
பாகானே
ஆலமரம்
ஏன்
ஏ ஆலமரம் ஆலம்.
அண்ணே அண்ணே ப்ரோ வேணாம் ப்ரோ, இவன் திருந்த மாட்டேன். மங்கு மண்ணு கூச்சிக்கிட்டு இருக்கேன் நம்ம ஒம்பட்டி ஆள் மாதிரி.
அண்ணன் மருதமணி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டான்ஸுக்கு என்னத்தை போட போற? அப்படி துண்ட சொல்லு ப்ரோ, டான்ஸுக்கு போட்டு விட்டுருமான்னா என்ன ஜன ஊசியா? டான்ஸாக நடித்திருக்கும் எனது அத்தை மகள் சிரிப்பு அழகி.
ஏ உனக்கு சின்ன மாமா, உனக்கு சின்ன. ஏ இதெல்லாம் முறைய மாத்துற என்னம்மா? என்ன ப்ரோ
நான் உனக்கு என்ன வேணும்?
நீ எனக்கு மச்சனே?
தம்பிடா.
ஆஹா, உனக்கு அது அண்ணன் தானே?
மயிறு மயன். ஏத்தா நீ என்னத்தா நங்கு நங்குன்னு வர்ற?
தம்பி தம்பி தம்பி, நீயா நீ அடிச்சு விட்ட இல்ல, இந்த பிள்ளைய ஒரு வட்டம் அடிச்சு விட சொல்லுவேன்.
எனக்கு இறகமா?
ஆ சரிதான். ஆ அதுதான் சரி, அடிச்சு ஏ விடுமா வாப்பா, வெக்கப்படுவேன்.
என்ன சொல்றீங்க?
என்னமோ பொம்பளைய பார்க்காதே மாதிரி அவன். ஆ சூப்பர் சூப்பர், மாடு புடி மாடு. ஆ ஆ
போடுறா ஒரு அண்டா சைக்கிள், ஒரு அண்டா சைக்கிள்.
ஏ இந்த
ஏ ரொம்ப கொணட்டாத, அவன் வந்து போட்டான்டா நீ கொணிஞ்சுக்கிட்டு வாங்குவியா? ஆ இல்ல அவன் நாங்க இன்னும் ரேட்டே முதல்ல யார் உன்னை வாங்க சொன்னது?
எதுக்குயா எதுக்குயா உன் மண்டைய பழக்க போறேன்.
ஆ ஆட்டத்துக்கு தான். நீ மண்டைய பழகாத, பொழக்காதான்னு
அவன் சொன்னது
மண்டைய பொழந்தா ரத்தமா வரும்.
அவன் சொல்றது ஜெயா, அவன் எதை சொல்றான் தெரியுமா?
ஏன்னா வாயில அடிச்சு
உன் நண்டு கூட்ட சொல்றேன்.
ருக்குமணிய பின்னால
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எனக்கு புன்னாடை
ஏய் பொன்னாடை.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியே சத்திரக்குடி டாக்டர் அம்பேத்கர் நகரில் அமைந்திருக்கும் தியாகி இமானுவேல் சேகரனார் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேவேந்திர குல அன்பு உறவுகள் சார்பாக எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் சுற்று வட்டாரத்திலிருந்து தன்னுடைய கவலையை பொறுப்பதற்காக வருகை தந்த உயிரிலும் மேலான தமிழ் உறவுக்கெல்லாம் நன்றி என்று சொல்றா. கேவல பையன் மயனே சொல்றான்.
நன்றி.
உனக்காக தாண்டா டைலாக்கு தம்மு கட்டி அந்த வரியை சொன்னேன், நான் சொன்னது மாதிரி சொல்றா.
அதான் சொல்லிட்டே இல்லடா. என்னடா
என்னடா உறவுக்கு மூளை பவுத்துற மாதிரி வீங்கி. டேய் என்ன தர கட்டிட்டு வந்த பாவாடையவா? டேய் சட்டி ஓடலையாடா? ஆ அட வெக்கம் கட்டவள.
இல்ல செலந்தி இருக்கு, அதுவே சட்டி விடாம வந்துட்டு. ஐயோ செலந்தி வலிக்குதுடா.
நீ சத்திரக்குடி பஸ் ஸ்டாப்பில் ஏறி நீ மதுரை போயிரு போ. சட்டி ஓடாமல் என்ன உனக்கு கேட்டா பொம்பளை சோக்கு கேட்குது. சட்டி ஓடாமல் வந்தால் இம்மிடியட்டாக டோல் கட்டு போடலாம்ட்டு.
வேலை பார்க்கறதுக்கு சட்டின்னு
அதான்டா பார்த்தேன், ஆள் சித்தானா இருக்கனே சிமெண்ட் மூட கணத்துருக்குன்னு பார்த்தா உள்ள பேம்பஸ் மாட்டி வச்சு.
நான் போடலன்றது நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளையும் பார்த்துருச்சுன்னு. நீ உள்ள சட்டி போட்டிருக்கியா? ஏய் நீயும் அங்க கழட்டி கிடக்குடா உன் சட்டி. ஏய்
சேம்டி ப்ரோ
Damn it.
இனிமே
ஒன்றுக்கு மூணு தௌசண்ட் போட்டிருக்காண்டா முள்ளலி மண்டை.
நான் ஒண்ணுக்கு நாலு டவுசர் போட்டுக்கண்டா.
பொத்துரா மயிர்மன் நன்றி சொல்ற.
நன்றி. என்ன பெரிய அரைப்போய் மோரத்தை போட்டு விட்டாங்க பெரிய நன்றி சொல்ல.
ஏய் பூரா நம்ம சொந்தக்காரங்கடா.
சொந்தக்காரங்க தான்டா, சொந்தக்காரங்க அரைப்போய் மோரத்தை எடுத்து போட வேண்டியதானே? ஐம்பது ரூபாய் துண்டு எடுத்து போட்டுக்கு இது வேற வாயாம். நன்றி நன்றி.
ஆமா சொந்தக்காரங்கிட்ட தான் உரிமையாக தான் பேசுது எங்க அண்ணன்.
உரிமையாக தான் பேச முடியும், உரிமையாக தான் பேச முடியும்.
கை தட்டு கொடுக்கலாம் ஐயா. அது பித்தளை மோதிரம் இருந்தா கூட போடுங்கய்யா, நல்லா இருப்பிய.
அது சரத்து சரத்து பிரதர் தான் முனிசும் ஓயாம வந்து என்ன உனக்கு போடுறோம்.
என் தம்பி சரத்து எம்டி மீடியோ எம்டி மீடியா தொடர்ந்து லைவ் எடுத்து கொண்டிருக்கின்ற தம்பி சரத்து சேனல் வாழ்த்துக்கள் சரத்து.
சரத்து தான் சரத்து பிரதர், சரத் சரத்து பிரதர்ஸ் முனிஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டு எனக்கு அரை மோதிரம் போடணும்.
முனிசு என் தம்பி முனிஸ் நண்பா.
நாளைக்கு போடுவாங்க. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் ஏய் என்ன
பரமக்குடி காந்தி நகர்லேருந்து வருகை தந்த தேவேந்திர குல அன்பு உறவுக்கு நன்றி. நன்றி கலைஞர். வணக்கம் தம்பி. வணக்கம்
பெட்டி போச்சு.
ஏய்
ஆயா ஆயா பெட்டி ஆடுது.
பொன்னாடை பருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த தேவேந்திர குல மக்களுக்கும் என் சார். ஏய் பொழந்து தள்ளிடுவான்.
ஜெயா. அப்புறம் சென்னையை ஆக்கிடுவேன், பிரச்சனையை ஆக்கிடுவேன் மேடையில்.
ஆமா, அப்புறம் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் போ.
ஏய் உன் பாடிக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகாத சொல்கிறா. பெரிய சான்சினா எண்பது பேர்த்த தூக்கி அடித்து சேருக்கிட்ட அடிச்சிருவார். சீனிக்கல்ல தூக்க முடியாமல் சின்ன பையிட்ட அடி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தேம்பி தேம்பி அழுதோட நான் போய் பாஞ்சிட்டு கிடந்தேன். என்னடா கனி நன்றி சொல்றா சொல்றா.
எங்கடா அந்த பிள்ளை ஆட்டி விட்டுக்கிட்டே இருக்கு. நான் எங்கிட்ட நன்றி சொல்றது?
ஏமா ஆட்ட ஆட்ட அவன் கிரேனை ஏத்துறாண்டி.
ஆட்டாதம்மா ஆட்டாத.
அன்பு உறவுக்கு அத்தனை பேருக்கு நன்றி. ஓகே.
நன்றி எங்களை எல்லாம். ஐயோ அந்த
பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மருதமணிக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மருதமணிக்கு நெஞ்சு ஈரம் இல்ல.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, மருதமணிக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. Oh my God, W W championship chance. Aha, oh my God.
ஐயோ டொப்பு. ஐயோ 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 மாமா மாமா எவ்வளவு
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
நாளைக்கு வண்டியை எஃப்சி பார்க்கணும்டா.
மாமா
அந்த கிளச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு பிடிச்சி பிடிச்சி விடுது.
அவன் மிதிச்சா எனக்கு வலிச்சுன்னு ஆடுது. நீ எதுக்கு ஐயோ இங்கிருந்து லைனா கொடுத்துருந்தேன் உனக்கு.
உன் கண்ணின் நீர் வழிதான் என் நெஞ்சில் உதிரம் கொட்டு தட்டி.
ஓ நெஞ்சில கொட்டலை ஏன் குஞ்சு?
என்ன சொல்றாரு அவரு?
அவரு ஊதாங்கலையை ஊதி விட சொல்றாரு.
நான் தெரியாம தான் கேக்குறேன், கோழி மேய்ச்சு குஞ்சு சாகுமா?
அது இல்லடி, அவன் எட்டாம் நம்பர் பேனலை கலட்டி வச்சுட்டு வந்திருக்கான்டே.
கலட்டினவனே நான் தான்டா.
அவனே ஒன்றுக்கு இருக்கும்போது டெய்லி தேடிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட நீர் வருது எங்கே இருக்குன்னு.
அதெல்லாம் கிடையாது ப்ரோ. நேற்று போய் ஒர்க் ஷாப்பில் கொடுத்து கழட்டி வச்சிட்டேன். தம்பி மணி கிடந்த கழட்டி, நீ வர்ற இடத்துல அப்படியே மிதிக்கிறியா? அதாவது தனியாக கழட்டி பீரோல வச்சாச்சு.
ஓரமாக வானே, நான் ஆடிக்கிறேனே. பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை.
ஏ பச்சை மிளகா அது காரம் இல்ல, ஏ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. போடே.
உயிரே
மயிரே
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எப்படியாவது தர சூடு.
இந்த பையன் என்ன பாட்டு பாடுறாப்புல?
உயிரே நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட
உருகுதே.
நம்ம கட்டு நாட்டு கட்டு நம்ம கிட்டு மாட்டிக்கிட்டு.
கொங் ஆனால் அடி வலுவா வந்துருச்சு. அவனை மலைக்கிறான் பாரு, சரியான அடி. அப்படியே காசு முந்நூற்றம்பது ரூபா தர மாட்டேன் இருக்கா. எவ்வளோ பர்ஃபார்ம் முடிச்சு. டேய் மணிகண்டா, டேய் வெதரில் அடி சொல்ல மாட்டேன்.
தரத்தை முனிசு.
இங்க வா, எதுல அடிபட்டுச்சுன்னு உண்மையை சொல்லுங்க. இங்க வாங்க.
என்னது அண்ணனுக்கு கொட்டை அடி போட்டு போச்சா?
என்ன சொன்னீங்க? அண்ணனுக்கு ரெண்டும் போயிருச்சா?
இல்ல அடி விட்டுக்கணும் கொஞ்சம் தைலம் தலைவரியா?
ஏன் எனக்கு என்ன கிறகமா அதுல போய் தடவணும்னு? சூப்பி
அப்ப இன்னும் திறந்த
ஏய்
வா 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 அண்ணன் நிலவே.
முளையொர முருங்க மரம், மூத்த நாடு வச்ச மரம், சாலையில ரெண்டு மரம், அது கரண்ட் வர்ற போஸ்ட் மரம்.
மூத்தவர்னா யாரு? மூத்தவர்னா யாரு? மூத்தவர்னா யாரு?
முன்னாடி உனக்கு வேறு விட்டவர்.
என்னது?